பிரபலமான அரசியல்வாதி ஒருவருடைய வீட்டில்தான் தேசபந்து தென்னகோன் தங்கியிருக்கலாம் என்ற ஒரு தொனியிலே டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவருடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்திலே டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அவர் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். எம்எல்ஏஎம் ஹிஸ்புல்லா அர்ஜுனாக்கு கொஞ்சம் மண்டை சோமில்லை, அவரை வைத்தியசாலைக்கு அனுப்ப வேண்டும் என்ற துணியிலே இன்றைய தினம் அவர் பதில். முக்கியமான விடயங்கள் தொடர்பாக இன்றைய நாள் உங்களோடு இந்த காணொலியிலே பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். ஒன்று, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போன்று பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சம்பந்தமான ஒரு விடயம். தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்படுவாரா என்று கேள்வி எழுப்பியிருந்தோம். ஆனால் இன்றைய தினம் அவர் ஒரு ரீட் மனுவை மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கின்றார். இன்னும் ஒரு விஷயம், பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அதிகமாக இப்பொழுது எல்லோரும் உச்சரிக்கின்ற ஒரு பெயர் உலகளாவிய ரீதியிலே. இலங்கை பாராளுமன்றத்திலே நேரம் ஒதுக்கவில்லை என்று வாதம் செய்து இப்பொழுது ஒதுக்கப்படுகின்ற நேரங்களுக்கு சர்ச்சையான பேச்சுகளை பேசி வருகின்ற ஒருவர். அவர் அண்மையிலே பேசிய முஸ்லிம் மக்களுடைய விவாக விவாகரத்து சட்டம் தொடர்பான விடயங்களையும் இன்றைய காணொலி ஊடாக நாங்கள் பார்க்கிறோம். முதலாவதாக தேசபந்து தென்னகோன் பக்கமாக செல்வோம். தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்படுவாரா அல்லது சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்வாரா? கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியிலே உள்ள ஒரு பிரபலமான உணவகம் ஒன்றுக்கு துப்பாக்கிச் சூடு நடத்திய சம்பவம் தொடர்பாக இம்மாதம் முதலாம் திகதி மாத்தறை நீதிமன்றம் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பத்து நாட்களாக பாதுகாப்பு தரப்பினர் ஆறு போலீஸ் குழுக்களை நியமித்து இருபத்தைந்து மாவட்டங்களிலும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்று அவர் நாட்டில் இருக்கின்றாரா இல்லது வேறொரு நாட்டுக்கு சென்று விட்டாரா என்று தெரியாத ஒரு நிலையில் அவர் சார்ந்த சட்டத்தரணிகளால் மேன்முறையீட்டு நீதிமன்றில் ஒரு ரீட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. மாத்தறை நீதிமன்றம் தனக்கு விதிக்கப்பட்ட பிடியாணையை நிறுத்தக் கோரி அல்லது இடைநிறுத்த கோரி தேசபந்து தென்னகோன் சார்பிலே ஆஜரான சட்டத்தரணிகள் ஒரு ரீட் மனுவை இன்று மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இது தொடர்பான விசாரணைகள் எதிர்வரும் பனிரெண்டாம் திகதி நாளை மறுதினம் புதன்கிழமை இதை இந்த வழக்கை நாங்கள் விசாரணை செய்வோம் என்று இப்பொழுது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் அறிவிக்கப்படுகின்றது. அது ஒரு விஷயம். நீதிமன்றத்திலே வழக்குகள் இருக்கின்ற பொழுது அதை பற்றி நாங்கள் பேசுவதில் பயனில்லை. இருந்தும் இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பு போலீஸ் ஊடக பேச்சாளர் அண்மையிலே ஒரு தகவலை வெளியிட்டார். தேசபந்து தென்னக்கோனை பாதுகாக்கின்றவர்கள் அல்லது அவருக்கு சகல வழிகளிலும் உதவி செய்கின்றவர்கள் குற்றவாளிகளாக கணிக்கப்பட்டு சட்டத்தை முன் நிறுத்தப்படுவார்கள் என்று. இன்று பத்து நாள், இந்த பத்து நாளும் அவர் எங்கிருந்தார் என்பது யாருக்கும் தெரியாது. உண்மையிலேயே ஒருவேளை இந்த மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர் வெளியில் வந்தால் அவரை பாதுகாத்தவர் யார் என்று தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இன்றைய தினம் முன்னாள் அமைச்சர், தற்பொழுது அந்த கடந்த பாராளுமன்றத்திலே பிரதானமாக ஒரு கட்சிக்கு தலைமை தாங்கி வழிநடத்திய ரஞ்சன் ராமநாயக்க ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். பிரபலமான அரசியல்வாதி ஒருவருடைய வீட்டில்தான் தேசபந்து தென்னகோன் தங்கியிருக்கலாம் என்ற ஒரு துணியிலே அவருடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்படுவாரா அல்லது இந்த பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்வாரா என்பதுதான் மிக முக்கியமானது ஒரு விஷயம். ஆனால் தப்பித்துக் கொண்டால் இவரை பாதுகாத்தவர்கள் அல்லது இவர்களுக்கு உதவி செய்தவர்களை இந்த இலங்கை காவல்துறை என்ன செய்ய போகின்றது? இவர் தப்பித்துக் கொண்டால் இந்த பத்து நாட்களும் ஒரு குற்றவாளி தேடப்பட்ட ஒரு குற்றவாளியை பாதுகாத்த இந்த தரப்பினருக்கு இலங்கை காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது? இது தொடர்பாக தொடர்ந்தும் கேபிட்டலின் தேடல் தொடரும். அடுத்த விடயமாக பார்க்க போகின்றோம். பாராளுமன்றத்திலே டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா ஒரு தனி மனிதனாக நின்று யாழ் மாவட்டத்திலே சுயேட்சையாக தேர்தலிலே போட்டியிட்டு பாராளுமன்றம் வந்தவர். அவர் வந்த காலத்திலிருந்து பாரிய சர்ச்சைகள் வந்து கொண்டிருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்திலே அமர்கின்றார். அதற்கு பிற்பாடு தனக்கு உரை நிகழ்த்த நேரம் வழங்கவில்லை என்று பிரச்சனைப்படுகின்றார். பலவேறுபட்ட சர்ச்சைகளை சிக்கிக்கொண்ட ராமநாதன் அர்ஜுனாக்கு இப்பொழுது தாராளமாக நேரம் ஒதுக்கப்படுகின்றது. ஒதுக்கப்படுகின்ற அந்த பெருமதியான நேரம் சில வேளைகளில் அவருக்கு சர்ச்சையை மாற்றிக்கொள்கின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அவர் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். சர்வதேச மகளிர் தினம் தொடர்பாக வந்த அந்த கருத்து முஸ்லிம் மக்களுடைய, அதாவது முஸ்லிம் பெண்களுடைய அல்லது முஸ்லிம் மக்களுடைய விவாக விவாகரத்து சட்டங்கள் திருத்தப்பட வேண்டும், எம்எம்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இது தொடர்பாக நாங்கள் அண்மை காலத்தில் அவதானிக்கின்றோம். சமூக வலைத்தளங்களிலே அதிகமான சட்டத்தரணிகள் அடங்கலாக அதிகமான இஸ்லாமிய சகோதரர்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றார்கள். ஒரு சில கருத்துக்கள் இருக்கின்றது, இது அர்ஜுனாக்கு தேவையில்லாத வேலை என்று சொல்லி அவர் ஒரு சமூகம் சார்ந்து பேசியிருக்கலாம். அது ஒரு பக்கமாக இருக்க, இன்று அதற்கு பதிலடி வழங்கும் வகையிலே எம்எல்ஏஎம் ஹிஸ்புல்லா, இவரை பற்றி அதிகமாக சொல்லிக் கொண்டு போகலாம், இன்னும் ஒரு பதிவிலே பார்ப்போம். எம்எல்ஏஎம் ஹிஸ்புல்லா அழகாக பதிலளித்திருக்கின்றார். இது முஸ்லிம்களுடைய விவகாரம், எனவே இந்த விவகாரத்தை முஸ்லிம் கலாச்சார திணைக்களம், நீதி அமைச்சு, அதே போன்று முஸ்லிம் விவகாரங்களுக்கான அமைச்சு, இவை அனைத்தும் இணைந்து நாங்கள் தீர்த்து கொள்வோம். இது தொடர்பாக அர்ச்சுனா பேச தேவையில்லை. அர்ச்சுனாக்கு கொஞ்சம் மண்டை சுகமில்லை, அவரை வைத்தியசாலைக்கு அனுப்ப வேண்டும் என்ற துணியிலே இன்றைய தினம் அவர் பதிலளித்திருக்கின்றார். உண்மையிலேயே அர்ஜுனாவை பற்றி அதிகம் பேச வேண்டும். மற்றும் ஒரு பதிவிலே நாங்கள் அவரை பற்றி பேச இருக்கின்றோம். எனவே இந்த விவகாரம் எந்த அளவுக்கு தீர்க்கப்பட போகின்றது, இது தொடர்பாகவும் தொடர்ந்தும் கேபிட்டல் அவதானித்துக் கொண்டிருக்கும்.